السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: ليس الشديد بالسرعة ولكن الشديد الذي يملك نفسه عند الغضب. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் வாழ்க்கை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, இனி வாழப் போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ரமலான் மாதத்துடைய விடை பெறக்கூடிய ஜும்மாவில் அமர்ந்திருக்கிறோம். இந்த ஜும்ஆத்துல் விதா சொல்லுவாங்க. அதாவது இந்த ஜும்மாவோட இந்த ரமலான் மாசம் நமக்கு இருந்து விடை பெற்று போகுதுன்னு அர்த்தம். இந்த ரமலான் மாசம் வந்து நம்ம மீது எதை கொண்டு செல்கிறது, இல்ல அந்த அடையாளமா நம்ம எதை விட்டு செல்கிறது என்பதை என்ன செய்யணும்? நம் வாழ்க்கையை பார்த்தா நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ரமலான் மாசம் நோன்பு வச்சிருப்போம், தொழுதிருப்போம், இல்லைங்களா? ஜக்காத்து கொடுத்திருப்போம், குர்ஆன் ஓதி இருப்போம். இதெல்லாம் வந்து இந்த ரமலான் மாசத்துல நாம் எந்த அளவுக்கு வந்து இதன் பிறகு கூட ஈடுபாடோடு செய்கின்றோமோ, அதுதான் இந்த ரமலான் மாதம் நம்மில் ஏற்படுத்திய மாற்றம். இன்னும் சொல்ல போனால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கடமையாக்கிய பல விதமான அமல்கள் எதுக்கு தெரியுமா? நம்மில் இருக்கக்கூடிய கெட்ட குணங்களை அழிப்பதற்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நல்ல நல்ல அமல்கள் அல்லாஹ் செய்ய சொல்றான்.
இப்ப தொழுகை சொன்னா எதுக்கு தொழுகிறோம்? சடங்குக்கா தொழுகிறோம்? இல்லையே. 7 வயசு நிமிஷம் தொழுகை வந்து அதை வந்து சொல்லுங்க, மக்களுக்கு தன் பிள்ளைகளுக்கு வந்து எடுத்து சொல்லுங்க சொல்றாங்க. 10 வயசு அப்போ தொழுகை அடிக்கணும்னு சொல்றாங்க. மார்க்கம் இருக்கா இல்லையா? நீங்க அடிப்பது ரெண்டாவது விஷயம். அந்த ஹதீஸ் என்ன சொல்லுது சொன்னா, அப்ப தொழுகை வந்து சிறு வயசுல இருந்து உருவாகிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, அந்த மனிதனிலிருந்து வரக்கூடிய கெட்ட சுபாவத்தை அந்த தொழுகை தடுக்கணும். ஜக்காத் அதே மாதிரிதான். ஜக்காத்து கொடுக்கணும்னு சொன்னா ஏதோ நம்ம வந்து வருஷத்துல கணக்கில் ஜக்காத்து கொடுத்துருவோம் அப்படியே இல்ல. ஜக்காத்து கொடுக்கும் போதே அந்த ஈவு தன்மை சொல்லுவாங்க, ஈகை தன்மை, அதாவது கருணை உள்ளத்தை என்ன செய்யணும்? ஜக்காத்து கொடுக்கணும். நம்ம கல்புக்குள்ள அந்த ஈரத்தன்மை இருக்கணும். அப்ப அந்த ஈரத்தன்மை இருந்தா மட்டும்தான் என்ன செய்ய முடியும் சொன்னா, அது மனிதனுக்கு வந்து அந்த பிறப்பு என்ன செய்வோம், அந்த ஈகத்தன்மையோட வாழக்கூடிய சுபாவம் ஏற்படும். இது அல்ல ஜக்காத்து கொடுத்து பழகுற கொடுன்னு சொல்றான். இப்போ நம்ம வந்து எதுவும் சொல்லாம இருந்தா நம்ம தானா கொடுக்க மாட்டோம். அல்லாஹ் என்ன நீங்க கொடுத்து பழகுன்னு நல்லா சொல்லி காட்டுறான். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நோம்பு அதே மாதிரிதான். நம்ம இருக்கக்கூடிய கெட்ட குணங்களை அழிப்பது. அப்ப கெட்ட குணம் என்பது என்ன? ஒரு மனிதனை பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டு குணங்கள் இருக்கும். நல்ல குணமும் இருக்கும், கெட்ட குணமும் இருக்கும், இல்லைங்களா? நல்ல குணங்கள் பார்க்கும்போது என்ன செய்வாங்க? இன்னும் சொல்ல போனா வேடிக்கையா சொல்லுவாங்க. சில பேருக்கு எல்லா வகை, அதாவது எல்லா கிட்டையும் என்ன இருக்கும் சொன்னா, மலக்குக்கு சுபாவம் இருக்கும், சைத்தான் குணமும் இருக்கும் சொல்லுவாங்க. மலக்கு குணம் என்பது என்ன சொல்றாங்க இல்லையா? அன்பாக இருப்பது, மன்னிக்கும் தன்மை, இதெல்லாம் மலக்குகள் குணம் தானே. நல்ல அமல்கள் செய்வது, நல்ல சிந்தனையை உருவாக்குவது மலக்குக்கு தன்மை. சைத்தான் தன்மை என்ன தெரியுமா? நம்ம கிட்ட வந்து சில நேரத்துல பிறர் வெறுக்கக்கூடிய சில குணங்கள் வெளியாகுது, சைத்தான் குணம். இப்ப ரெண்டுமே நம்ம கிட்ட இருக்கு. அப்ப என்னன்னு சொன்னா, ஒன்றை குறைத்து இல்லாமல் நிலை இருக்கு. நம்ம கிட்ட கெட்ட குணத்தை இல்லாம ஆக்க முடியாது. அதை வந்து அந்த வீரியத்தை குறைக்கணும், அதோட வீரியத்தை குறைக்கணும். ஏன்னா சுத்தமா இல்லைன்னா நம்ம மலக்கா மாறிடுவோம். நம்ம கிட்ட வந்து எந்த கெட்ட குணமும் இல்லைன்னு வச்சுக்கலாம், யார் நம்மள மலக்குகள். ஏன்னா மலக்குகிட்ட வந்து என்ன இருக்கு? நல்ல குணம் மட்டும் தான் இருக்கும், கெட்டது இருக்காது. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நம்ம கிட்ட அப்பப்ப சில நல்ல நல்ல குணங்கள் வரும், நல்ல தன்மை வரும். ஆனா நல்ல குணமும் சுத்தமா இல்லைன்னா சைத்தானம் ஆயிடுவோம். அப்படி ரெண்டும் கலந்து அப்படி பேலன்ஸ் பண்ணி தான் வாழ்க்கை அல்லாஹ் வந்து அமைச்சு தரான். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நாம் மற்ற விஷயங்கள், நம்ம குணங்களை வந்து என்ன செய்யணும்? பேலன்ஸ் பண்றதுக்கு அல்லாஹ் என்ன செய்யலாம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இத்தகைய அமல்கள் அப்பப்போ அல்லாஹ் அமைச்சிட்டே இருக்கான். இந்த அமல் செய்யுங்க சொல்லுவாங்க இல்லையா? ஒண்ணு இல்ல, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்போ நான் வந்து நிக்கா செய்யறோம். நிக்கா எதுக்கு பண்ணுவோம்? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த இச்சை தணிப்பு தான் நிக்கா. நிக்கா செய்யணும் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? மன்பா மின்கும், உங்களுக்கு யார் வந்து வசதி இருக்கோ அவங்க என்ன செய்யுங்க, பல்ல சப்பத், அவங்க வந்து நிக்கா செய்யுங்க சொல்றாங்க, சொல்றாங்க இல்லைங்களா? சரி, அந்த மாதிரி வசதி இல்லையா என்ன செய்யணும்? அவங்க நோன்பு நோத்துக்க சொல்றாங்க.
நோன்பு நோன்பு என்ன தெரியுமா? அவரிடம் இருக்கக்கூடிய அந்த வீரியத்தை கட்டுப்படுத்தும். நோன்பு நோன்பு வசதி இல்லைன்னு சரி, நோன்பு நோன்பு கட்டுப்படுத்திக் கொள்ளுங்க. ஒரு அமல் ஒரு ரசூலா வந்து அங்க உண்டாக்குறாங்க. அந்த மாதிரி தான் எங்க 30 நாள் நோன்பு இன்ஷா அல்லாஹ் முடிய போகுது இல்லைங்களா? ரமலான் மாசம் போக போகுது. போட்டு 2 நாள் தான், இன்னும் 2 நாள் தான் சொல்றோம். நம்ம வந்து ரமலான் மாசம் இருந்துட்டு போறோம். ரெண்டு நாளுக்கு அப்புறம் வந்து அடுத்த மாசத்துக்கு போயிடுவோம். நம்முடைய வாழ்க்கை முறையே மாறிடும். இன்னும் சொல்ல போன வேடிக்கை சொல்லணும்னு வச்சுங்களேன், ரமலான் மாசத்துல தொப்பி போட்டு போனா என்ன செய்யறாங்க? ரமலான் மாசம் தொப்பி இருக்காது. பகலும் இல்லையா? அதுக்கப்புறம் ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, ரமலான் மாசம் நம்ம எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. 1000 மாசத்துல உள்ள சிறப்பான நம்ம கண்ணை அடைஞ்சிட்டோம், இனிமேல் 1000 மாசம் போகணும்னு அவசியம் இல்லை. அவங்க தப்பா நினைக்கிறாங்க. அல்லாஹ் தாலா ஏற்படுத்திய விஷயம் ஒன்று. நாம் என்ன சொன்னா ரமலான் மாசத்தோட நம்மளோட அமல்கள் மூட்டை கட்டி அங்க வச்சிடுறோம். ஆனா மார்க்கம் அவன் சொல்லவே இல்லை. அப்ப அந்த வரிசையில நம்முடைய குணத்தை அல்லாஹ் என்ன செய்யறான்? அழகாக அல்லாஹ் தாலா ஆக்க சொல்றான். அப்ப அழகாக ஆக்குவது என்பது என்ன? நம்முடைய குணத்தை எது மோசமாக்கும் சொல்லும் பொழுது சில நேரத்தில் நம்முடைய மனித தன்மையை வந்து மிருகத்தன்மையை மாற்றக்கூடிய சில குணங்கள் இருக்கு மார்க்கத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதுல ஒன்று என்ன தெரியுமா? கோபம் என்பது. கோபத்தை கட்டுப்படுத்துவது. இப்ப கோபப்படாம இருக்கணுமா பார்த்தா கோபப்படாம இருக்கணும் அவசியம் இல்லை. ஆனா அதே நேரத்துல எங்கெங்க எப்பப்போ எந்தெந்த அளவுக்கு கோபத்தை வெளிப்படுத்த வேண்டுமோ அங்கங்க என்ன செய்யணும், அந்தந்த அளவுக்கு கோபத்தை வெளிப்படுத்துறது மார்க்கம் சொல்லிக்கிறது. நாம என்ன செய்யறோம், தேவையில்லாம சில கோபத்தை படுறாங்க. கோபம் என்பது என்ன சொன்னா ஒரு வகையில உடலுக்கு தீங்கு விளைவிக்காது, தீங்கு உண்டாக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எல்லா விதமான பிரச்சனைக்கும் காரணம் என்னன்னு பார்த்தா கோபம் தானே. ஒரு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய தலாக்காக இருக்கட்டும், இல்ல குலாவா இருக்கட்டும், இல்ல வந்து தந்தை மகனுக்கான ஒரு சண்டையாக இருக்கட்டும், இதை என்னன்னு பார்த்தா என்ன தெரியுமா? கோபம் தான். இந்த கோபம் எங்க வருது, எங்க போகுதுன்னு சொன்னா அல்லாஹ் தாலா இணக்கமாக இருக்க சொல்றா, என்ன செய்யறாங்க? பிரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசிக் என்ன? கோபம். சரி, கோபம் படலாமா? கோபம் என்பது என்ன தெரியுமா? நம்சம் சொல்லி காட்டுறாங்க, லேசர் ஷதீத பிசுரா. மல்யுத்தத்துல வந்து சண்டையிட்டு வெற்றி பெறும் வீரன் கிடையாது. ஒருத்தர் வந்து போர்ல சண்டை, போர்ல சண்டை என்ன செய்றாங்க, ஒரு சண்டை போடுறாங்க, மல்யுத்த போட்டியில கலந்துக்கிறாங்க, சண்டைக்கு வெற்றி பெறாங்க, அவன் வீரன் இல்லையா? நப்சல்ல சொல்றாங்க, வலாக்கின்ன ஷதீத் அல்லதி, யார் உண்மையான வீரன் தெரியுமா? யம்லிகு நஃப்ஸஹு, தன் நஃப்ஸை கட்டுப்படுத்திக் கொள்வார். இந்தல் கதபி, கோபம் வரும்போது. கோபம் வரும்போது நம்ம கட்டுப்படுத்தினா போட கிடையாதுங்க. அது வந்து அது வந்து விளைவிக்கிறோம். நம்ம எல்லாம் கோபம் வரும் சில நேரத்துல, அதை நம்ம கட்டுப்படுத்திக்கோ. ஏன்னா கட்டுப்படுத்துன்னு சொல்லி நப்சல்லா சொல்லியிருக்காங்க. கோபத்தை கட்டுப்படுத்தும் போது என்ன தெரியுமா? சில நேரத்துல அதை வந்து ஒரு நேரத்துல சில நேரத்துல நமக்கு வந்து நம்ம அந்த நேரத்துல வந்து ஒரு தோல்வி போல தோன்றினாலும் அது பிறகு என்ன ஆகும்? நமக்கு நல்ல பலன் அதிலிருந்து கொண்டு வந்து தரும். ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து நல்ல மக்களுடைய தன்மையை சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான் பாருங்க, அல்லதீன யுன்ஃபிகூன ஃபி சர்ராய் வ தர்ராய், சொர்க்கவாசி தன்மையை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த குணம் இல்லாத சொர்க்கவாசி அல்லாஹ் சொல்றான். சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான் பாருங்க, யார் வந்து சந்தோஷத்திலும் கஷ்டத்திலும் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வார்களோ அவர்கள் யாரு? சொர்க்கவாசி. அதுக்கு அடுத்தபடியாக வல் காதுமீனல் கைல, கோபத்தை யார் விழுங்குவாங்களோ அவங்க சொர்க்கவாசி.
கோபத்தை விடணும். கோபம் வரும் சில நம்ம பார்க்கும்போது என்ன சொன்னா, என்ன இப்படி செய்யறாங்க, கொதிப்பு அப்படியே. இந்த கொதிப்பு என்ன தெரியுமா, கட்டத்துல பிபில கொண்டு போய் விட்டுரும், பிபில கொண்டு போய் விட்டுரும். நமக்கு அந்த சிலதை பார்த்தீங்கன்னா நம்ம உடலை வந்து என்ன ஆகும்னா ஏங்க விடாத பண்ணிடும். அப்போ அது கோபத்தில் பாத்தீங்கன்னாரு. அல்லாஹ் சொல்றான், நீ கோபத்தை விழுங்குங்க, கட்டுப்படுத்துங்க. அப்ப கோபத்தை கட்டுப்படுத்துவது என்பது என்ன சொன்னா, மார்க்கத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், சொர்க்கவாசிகள் அடையாளம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்கள் செய்யக்கூடிய தவறை வந்து மன்னித்து விடுவது என்று இந்த அல்லாஹ் தஆலா இந்த மூணு தன்மை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஹைர், இப்ப இதுக்கு நம்ம என்ன வேணும் தெரியுமா? சரி, கோபத்துல என்ன அது என்ன சொல்ல போனால் நபிசல்லாஹ் சொல்றாங்க இல்லையா, ஒரு நீதிபதி ஒருத்தர் இருக்காரு வச்சுங்க, ஒரு நீதிபதி தீர்ப்பு சொல்ற ஒரு இதுல வந்து ஒரு பொறுப்புல ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து என்ன தெரியுமா, கோபமாக இருக்கும் போது தீர்ப்பு சொல்லக்கூடாது என்பது நபியுடைய உபதேசம். நபிசல்லாஹ் சொல்றாங்க, நீ கோபமா இருக்கும்போது தீர்ப்பு சொல்றாரு. என்ன தீர்ப்பு என்ன ஆகும்? சில நேரத்துல நீதிபதி கோபமா மாறிடும். அப்ப அந்த மாதிரி வந்து மார்க்கம் சொல்லுதா இல்லையா? அப்ப நம்ம வந்து ஒரு பொறுப்புல இருக்கிறோம், ஒரு பதவியில இருக்கிறோம், இல்ல ஒரு அந்தஸ்துல இருக்கிறோம். சொல்ல என்ன செய்யணும், அந்த நேரத்துல நாம் மூலமாக ஒரு சில விஷயத்தை நம்ம செய்யணும்னு சொன்னா கோபத்தோட செய்யக்கூடாது. கோபத்தோட செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் சரி, அது வெற்றி பெறாது, வெற்றி பெறாது. அது நம்ம ஏற்கப்படுறதுதான் நம்ம சொல்ல முடியும் மார்க்கத்துல. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். நம்ம எல்லா இதுல சொல்லியிருக்கிறோம், குர்ஆன்ல வருது சூரா கஸஸில் வரக்கூடிய அத்தியாயம் அது. எப்படின்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, அவங்க வந்து ஒருத்தர் என்ன செய்றாங்க, தன்னுடைய அவங்க நபியாக ஆக முன்பாக ஃபிரௌன் கிட்ட வளர்றாங்க. ஃபிரௌன் கிட்ட வளர்ந்து எப்படி சொன்னா ஒரு இளவரசர் மாதிரி என்ன செய்றாங்க, அந்த இது மாதிரி வெளியே கிளம்புறாங்க. வெளியே போகும்போது பார்த்தா அங்க யாரும் சண்டை, ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்கிறாங்க. இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வதഖலல் மதீனத அலா ஹீனி கஃபரத்தி மின் அஹ்லிஹா. மூசா நபி என்ன செய்றாரு, அந்த பட்டணத்துடைய அமைதியான நேரத்துல யாரும் ஆள் ஆர்வம் கிடையாது, ஆள் கூட்டங்கள் யாருமே இல்ல, அமைதியா இருக்கு. அந்த இதுல மூசா நபி என்ன செய்றாரு, வெளியே போறாரு. போகும்போது எப்படி சொன்னா, இப்ப வஜித ஃபீஹா ரஜுலைனி, அந்த இடத்துல ரெண்டு பேரா பாக்குறாரு. ரெண்டு நபர்கள் சண்டை போடுறாங்க. எப்படி சண்டை போடுறாங்க? ஒருத்தர் யாரு, ஒருத்தர் பனி இஸ்ராயீல். மூசா அலைஹிஸ்ஸலாம் யாருக்காக பாடுபட வந்தாங்களோ அந்த கூட்டத்தை சார்ந்தவர். இன்னொருத்தர் யாரு சொன்னா ஃபிரௌனுடைய ஆளு, கிப்தி சேர்ந்தவர், கிப்தி கூட்டம் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. இந்த மூசா நபி பாக்குறாரு. பார்த்த உடனே ஹாதா மின் ஷிஅத்திஹி வ ஹாதா மின் அதுவிஹி, ஒன்னு மூசா நபியுடைய ஆளு, ஒன்னு வந்து ஃபிரௌனுடைய ஆளு. அப்ப என்ன சொன்னா, ஃபஸ்தகாத உள்ளதி மின் ஷிஅத்திஹி, யார் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆளோ அவர் என்ன செய்யறாரு சொன்னா, மூசா நபி என்ன செய்யறாரு, மூசாவையை காப்பாத்துங்க, உதவி செய்யணும்னு கேக்குறாரு. இப்ப என்ன தெரியுமா செய்யறாரு, நேரா போறாங்க. ஒரு ஒண்ணும் செய்யல, ஒரு என்ன செய்யல கேட்டு விசாரிச்சுக்கணுமா இல்லையா? நேரா போய் என்ன செய்யணும், எதுவும் பேச முடியாம இப்ப வக்கசஹு மூசா, ஒரு குத்து விட்டுறாரு அப்படியே. யார எதிர்பார்த்தீங்க, யாரு வந்து ஃபிரௌனோட ஆளா இருக்காங்களோ என்ன செய்யறாரு, ஒரு குத்துறாரு. அல்லாஹ் சொல்றான், ஃபவக்கஸ மூசா ஃபகல்லா அலைஹி, அவன் அங்கேயே இறந்து போயிட்டான். ஒரே ஒரு அடிதான் அடிச்சிருக்காரு கோபத்துல, எதுவும் விசாரிக்கல. இது விஷயம் என்ன தெரியுமா? இந்த வந்து எப்படி சொன்னா உள்ளுக்குள்ள வந்து ஒரு குற்ற உணர்ச்சி உண்டாக்கிடுச்சு அவனுக்கு. நம்ம தேவையில்லாம ஒரு உயிரை நம்ம கொன்னுட்டோமே. என்ன தெரியுமா சார், கடைசியில கூட அவன் நபியாக ஆக்கப்பட்டு வந்து ஃபிரௌன் சொல்லும்போது ஃபிரௌன் சொல்றான், எப்படி ஒரு ஆள் தெரியுமா, யாரும் கொன்னுட்டியா இல்லையா? இந்த ஃபிரௌன் சொல்லும் அளவுக்கு என்ன தெரியுமா அந்த சம்பவம் நடந்தது. சொல்லிட்டு சொல்றாரா என்ன தெரியுமா, ஹாதா மின் அமலி ஷைத்தான். மூசா சொன்னதாக அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான், இது ஷைத்தானுடைய செயல். எது நம்ம விசாரிச்சு இருக்கணும், யார் மேல தப்புன்னு கேட்டு இருக்கணும். ஏன்னா அது மறுநாள் என்னாச்சு, அந்த நேரத்துல பார்க்கும் பொழுது யாரை காப்பாத்துக்காக சண்டை போடுறது, அந்த மனிதர் கொன்னாரோ அவன் என்ன செய்யறான், மறுநாள் வேற ஆளு சண்டை போட்டுருக்கிறான். அவன் சண்டை போடுறது வழக்கமா அவன் ஒரு நபருக்கா இருக்கிற ஒரு உயிரை வந்து கொன்னுட்டாரா இல்லையா? இது என்ன சொன்னா சிந்திச்சிருக்கணும். இந்த மாதிரி வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சில நேரத்துல சிந்திக்காம கோபத்தோடு செயல்படக்கூடிய சில செயல்கள்னால என்ன தெரியுமா, நம்ம கை சேதப்படுற அளவுக்கு என்ன ஆகும், அதை கொண்டு போய் விட்டுடும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நம்சனா சொல்றாங்க, இதா கதீப அஹதுக்கும், உங்களுக்கு யாருக்காவது கோபம் வந்துச்சுன்னா, கோபம் வந்தா ஃபஹுவ காயிமுன், நிற்கும் போது கோபம் வந்தா என்ன செய்யணும், ஃபல் யஜ்லிஸ், உட்கார்ந்துக்குங்க, அந்த நிலையை மாத்திங்க. நிற்கும் போது கோபம், நின்னுட்டு கோபம் வர்றது என்ன செய்யணும், உடனே உட்காந்துடணும். பைன் தஹப அன்ஹு, அது அபாரம் வந்து என்ன தெரியுமா, அது வந்து கோபம் போயிடும். அதே நேரத்துல ஃபைல்லா ஃபல் யல்தரி, என்ன செய்யுங்க, படுத்துருங்க கம்முனு. அதாவது நம்ம இந்த இருக்கிற நிலையை விட்டு நிலையை மாத்திடணும். சில வீட்டை பாத்தீங்கன்னு சொன்னா கோபம் வந்து என்ன சில வீட்டுக்கு வெளியே போயிட்டே இருப்பாங்க. வீட்டுல கணவன் மனைவி சண்டை வருது என்ன செய்வாங்க, கணவன் என்ன செய்வாரு, பேச மாட்டாரு, வெளியே போயிட்டே இருப்பாரு. அதை மாத்துறதுக்காக வேண்டி. இது மார்க்கம் சொல்லக்கூடிய சில விஷயங்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா சில நேரத்துல வந்து நம்ம கிட்ட ஒரு குறை சொல்றாங்க. கோபம் எப்போ வருங்க, நம்ம கிட்ட குறை சொல்லும்போது கோபம் வரும் கண்டிப்பா. குறை ஏத்துக்க மாட்டோம். அதான் நம்ம கிட்ட ஒரு கெட்ட பழக்கம். அதுதான், நம்ம கிட்ட குறை சொன்னா நேரம் சொன்னா பின்னாடி பேசக்கூடாது. நேரம் வந்து என்ன செய்யறாங்க, இங்க வந்து சில குறைகளுக்கு மாத்திக்கணும்னு சொன்னா கண்டிப்பா மாத்திக்கணும். இந்த மனிதனுக்கு இருக்க ஒரு நல்ல பண்பு அது. இல்ல நான் மாத்திக்க மாட்டேன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாரு சொன்னா என்ன ஆகும்? குறை வந்து பின்னாடி பேசப்படும். அது நமக்கு இன்னும் இன்னும் வருத்தத்தை உண்டாகும். அப்ப நம்ம கிட்ட ஒருத்தர் குறைய சொல்றாங்க, நேரா சொன்னா என்ன செய்யறாங்க, அந்த குறையை நம்ம வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த இடத்துல நம்ம கோபப்படக்கூடாது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நபிசல்லா சொல்றது சஹாபி என்ன செய்றாரு, உபதேசம் கேட்க வராங்க. சில நேரத்துல சில சஹாபிங்க எப்படி சொன்னா, சில நேரத்துல சில உபதேசம் கேட்டு வருவாங்க, யார் ரசூலுல்லாஹ் உபதேசம் பண்ணுங்கன்னு கேட்பாங்க. அப்ப அந்த மாதிரி சஹாபி கேட்கறாங்க, எப்படி கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ் நீங்க உபதேசம் பண்ணுங்க சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன, லா தக்லப், நீ கோபப்படாத. நபிசல்லாஹ் வந்து சில நேரத்துல சில பேர் வந்து அவருடைய தன்மையை பார்ப்பாங்க, யாருக்கு எப்படி சொன்னா அவங்களுக்கு புரியும். வந்த நபர் வந்து கோபக்கார போகிறதுக்கு அவர் எப்படி என்ன சொல்லணும், அவர் வேற ஹதீஸ் சொன்னா செட் ஆகாது. என்ன சொல்றாங்க, லா தக்லப், நீ கோபப்படாத.
திருப்பி கேட்கிறாரு. இவ்வாறு கேட்க கேட்க எப்படி சொன்னா எவ்வளவு நேரம் வந்து உபதேசம் கேட்கிறாரோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரே வார்த்தை என்ன? லா தகுதப், நீ கோபப்படாதப்பா சொல்றாங்க. ஏன்னா கோபப்படாம இருந்தா என்ன அவரு அவரோட வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில வந்து பெரும்பாலான ஒரு தோல்விக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? கோபம் கூட ஒரு காரணமாக இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா எந்த ஒரு வேலையிலும் நிலைச்சு நிற்க மாட்டாங்க. ஒரு கம்பெனிக்கு போவாங்க, ஒரு கடைக்கு வேலை செய்வாங்க, இல்ல ஒரு துறையில இருப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து நீண்ட காலம் இருக்காம திரும்பி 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 வந்து அதை விட்டு விட்டு எதுக்காக வர தெரியுமா? கோபம் தான் காரணம். கோபம் அதிகமா இருந்தா அங்க சில விஷயம் பிடிக்காம இருக்கும்னு சில கோபப்பட்டு வெளியே வந்துட்டே இருப்பாங்க. அப்ப இன்னும் சொன்னா நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா சரி கோபப்படக்கூடாதா? படலாம், தேவைக்கு படலாம், அல்லாஹ்வுக்காக படலாம். நபிசுல்லாசன் பார்த்தீங்கன்னு சொன்னா நபிசுல்லாசன் வந்து சில பேர் என்ன செய்வாங்க, பல விதமான குறை சொல்லியிருக்காங்க நபிசுல்லாசன் அவங்கள. நீங்களா கல்லால் அடிச்சிருக்காங்க, துணியை பிடிச்சி இழுத்துருக்காங்க, எல்லாம் செஞ்சிருக்காங்க. நபிசுல்லா கோபப்படவே இல்லை. ஏன் அவங்களுடைய மக்கா வெற்றியின் போது கூட சரி, அவங்களுக்கு முன்னாடி கூட நபிசுல்லாசன் வந்து கையில ஆட்சி இல்லைன்னு சொல்லலாம். நபிசுல்லாசன் வந்து ஆட்சி, மக்காவோட ஆட்சி கையில வந்த பிறகு கூட முன்னாடி என்ன செய்யறாங்க, மக்கா குடிசை கூட்டம் கூட்டமா நிக்கிறாங்க. இப்ப அந்த நேரத்துல வந்து அப்ப என்ன செய்யறாங்க சொன்னா, அந்த நேரம் நினைச்சிருந்தா நபிசுல்லா என்ன செய்யலாம், அவங்க வந்து பழி வாங்கியிருக்கலாம், தண்டிச்சிருக்கலாம். அவங்க சொன்ன வார்த்தை என்ன? லா தஸ்ரீப அலைக்கும் யௌம், உங்கள் மீது இந்த தினம் எந்த விதமான பழி வாங்குவதும் இல்லைன்னு சொல்லி காட்டுறாங்க. பழி வாங்க மாட்டோம், மன்னிச்சு விட்டுறாங்க. இது நபியுடைய பண்பு. ஆனா அதே நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயம் தெரியுமா, அல்லாஹ்வுடைய ஷரீஅத்தில் ஏதாவது குறை வந்தா கோவப்படுவாங்க. அதுக்கு உதாரணம் சொல்லணும்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு மதீனால என்ன செய்றாங்கன்னா, ஒரு மதீனால வந்து ஒரு உயர்ந்த சாதியுடைய பெண் என்ன செஞ்சாங்க, திருடிட்டாங்க. உயர்குல சாதி சொல்லுவாங்க, உயர்ந்த பெண், அதாவது உயர்ந்த குலத்தை சார்ந்த பெண் வந்து திருடிட்டாங்க. திருடினா வந்து என்ன சட்டம்? கையை வெட்டணும், அதான் சட்டம் இல்லைங்களா? உடனே என்ன செய்யறாங்க, பேசிக்கிறாங்க. இப்ப திருடுறது வந்து பெரிய, யாரு பேசுறா? சஹாபா பேசிக்கிறாங்க. திருடு வந்து பெரிய குலத்தை சார்ந்த ஒரு பெண், அந்த பெண் வந்து கையை விட்டு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அப்ப கையை விட்டுன்னு என்ன தெரியுமா, மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும். இப்ப என்ன செய்யலாம்? ரசூலுல்லாஹ் போய் வந்து சில தண்டனையை மாத்த சொல்லணும், ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் போடலாம், அதாவது ஒரு பெனால்டி போடலாம், அது செய்யலாமா? இவர் என்ன செய்யறாங்க, யாரு இந்த விஷயத்தை நபி கிட்ட சொல்லுவா? யாரு சொன்னாலும் நபி ஸல்லல்லாஹு கோவப்படுவாங்க. அப்ப யாரு சொன்னாலும் சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு வளர்ப்பு மகனுடைய மகன் உசாமா இப்னு ஸைத். ஸைத் என்பது யாரு? நபி ஸல்லல்லாஹு முன்னால் வளர்ப்பு மகனா இருந்தாரு. அதுக்கப்புறம் ரசூல் என்ன செய்றாங்க, அவங்க வந்து உரிமை விட்டுட்டாங்க. இது வந்து ஹதீஸ்ல இருக்கு. அந்த ஸைதுடைய மகன் உசாமா என்ன செய்றாங்க, உசாமா கூப்பிடுறாங்க, இங்க வாப்பா, உன் மேல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமா முகப்பத் வச்சிருக்காங்க, நீ என்ன செய்யணும், நீ போய் சிபாரிசு பண்ணு. அதாவது என்ன தெரியுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த மாதிரி வந்து அந்த பெண்ணுடைய கை வெட்டாம வேற ஏதாவது தண்டனை மாற்றி ஏற்பாடு செய்வதற்கு வந்து நீ சிபாரிசு பண்ண சொல்லி சொல்லி அனுப்புறாங்க. அவன் என்ன செய்றாரு, நேரா வராரு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி தெரியுமா இல்லையா? அதான் என்ன சொன்னா, நீ நம்மள அதிகம் பாசம் வச்சிருக்காங்க, நம்ம சொன்னா ரசூலை கேட்பாங்க சொல்லி என்ன செய்றாரு, உசாமா என்பவர் வந்து நேரா ரசூலை கேட்கறாங்க. சொல்லும்போது ரசூலை சொல்றாங்களா, உங்ககிட்ட யாரு கொண்டு வந்தாங்களோ, உங்களை யாரு அமிச்சாங்களோ அவங்க மட்டும் நேர்ல இருந்தா கண்டிப்பா கண்டிப்பா சொல்றாங்க. முகம் சவுந்தி விட நபி அவங்களுக்கு. ஏன் அல்லாஹ்வுடைய ஷரியத்தை கை வைப்பது, அல்லாஹ் தஆலா ஒரு சட்டத்தை சொல்லி இருக்கிறான்னு சொன்னா அந்த சட்டத்துக்கு புறம்பா வந்து ஒரு மாற்றம் நடக்கும்போது கண்டிப்பா கோவப்படுறது தப்பு கிடையாது இல்லைங்களா? அப்ப சொல்றாங்க, உங்களுக்கு யாராவது வந்து உங்களுக்கு யார் எங்க அமிச்சாங்களோ அவங்க கண்டிப்பா என்ன செய்வாங்க, முன்னாடி வந்தா நான் கண்டிப்பா தண்டிப்பேன் சொல்லிட்டு சொன்னாங்க. என்னுடைய மகள் பாத்திமாவே திருடி இருந்தாலும் என்ன செய்வேன், நான் கையை பற்றி செய்வேன் சொன்னாங்க. நபியுடைய பெருந்தன்மை அது. யார் சொல்லுவோம் அந்த மாதிரி? நாம் சொல்லுவோமா? நம்ம சில விஷயத்தை செய்யலாம், நம்ம என்ன செய்வோம், நம்ம பிள்ளை விட்டுருவோம், நம்ம மனைவி விட்டுருவோம் சரியத்து விஷயத்துல. ஆனா ரசூல் என்ன சொல்றாங்க, என் மகள் பாத்திமாவே திருடினாலும் கையை வெட்டுன்னு சொல்றாங்களா இல்லையா? இது வந்து மார்க்கத்துக்காக சரியத்துக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்ட கோபம். அது தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு விஷயத்துல வந்து கேவலப்படுத்தப்பட்டிருக்காங்க, எவ்வளவு விஷயத்துல அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க. ரசூலுல்லாஹ் கோபப்பட்டதே கிடையாது. ஏன் அவங்களும் ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் போவாங்களாம். மதீனா போகும்போது கையில் அவங்க தான் ஆட்சி, அவங்க தான் ஆட்சியாளர், அவங்க தான் அரசர். போகும்போது என்ன தெரியுமா, சாதாரண காட்டாளர் என்ன செய்ய நேரா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோல் துண்டை பிடிச்சி இருப்பாராம். துண்டு பிடிச்சி இழுத்து அது தோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோல் பிடிச்சதுனால தோலுடைய அந்த துண்டுடைய தடம் பதியும். எதுக்கு இருப்பார் தெரியுமா? யா முஹம்மத் யா ரசூலுல்லாஹ்னு சொல்ல மாட்டாங்க காட்டரபிகள். காட்டரபிகள் அவங்க ஈமான் கொண்டவங்க தான். ஆனா அவங்க என்ன தெரியுமா, அந்த கண்ணியம் நாகரிகம் தெரியாது இல்லையா? அப்ப சொல்லுவாரா, யா முஹம்மத், உங்களுக்கு அல்லாஹ் என்ன கொடுத்தாலும் அது உங்களுக்கு சதக்கா பண்ணு, அல்லாஹ் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கானோ நீ அதுல என்ன செய்யணும், சதக்கா பண்ணி கேட்பாங்க. யாரு? உரிமையா பைத்துல் மாலை கேட்கறாங்க. கேப்ப கேப்ப இந்த தாசன் கேட்டு வரவங்க ரம்சல் என்ன செய்வாங்களா, சரி முதல்ல துண்டை விடுப்பா நான் சொல்றேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து ஒரு நகைச்சுவையாக என்ன செய்வாங்க, தன்னை வந்து ஒருத்தர் வந்து கேவலப்படுத்தி கூட ரம்சல்லா வந்து கோவப்படுறது கிடையாது. ஆனா சரியா என்று வரும்போது என்ன செய்வாங்க, வந்து கோவப்படுறாங்க. இது நபியின் வழமை. அவன் மார்க்கத்துக்காக ஒன்று வரும்போது என்ன செய்யலாம், கோவப்படலாம். அதுவும் கூட எல்லை மீறாம இருக்கணும். இன்னைக்கு நம்முடைய காலத்துல சொல்றேன். ஏன்னா நபிசல்லாச கோவப்பட்டாலும் அது வேற விஷயம். நாமெல்லாம் கோவப்படுறாங்க செய்யும் சில நேரத்துல சரியத்து மாற்றமா என்ன செய்ய சொல்லி நாம வந்து நாம சட்டத்தை கையில எடுத்துருவோம். அப்படி போகக்கூடாது. மார்க்கம் என்ன சொல்லுகிறதோ சரியத்து பிரகாரம் நம்ம வந்து என்ன எப்படி நம்ம வந்து அதை வந்து அணுக வேண்டுமோ அப்படி அணுகணும். கை அதுக்கு அடுத்தபடியாக நம்ம புத்தகம் பாருங்க. நபிசல்லாசன் என்ன செய்யறாங்க, ஒரு தடவை அமர்ந்து வீட்டில் அமர்ந்து தன் மனைவி கிட்ட அமர்ந்து பேசிட்டு இருக்காங்க. பேசும்போது என்ன சொன்னா நபிசல்லா என்ன செய்றாங்க, அந்த சில பேர் வராங்க, அதாவது சில யூதர்கள் வராங்க, வந்து என்ன செய்றாங்க, பொதுவாக யார் நபியை பார்த்தாலும் சலாம் சொல்லுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, சலாம் சொல்லுவாங்க. ஆனா சில பேர் இந்த மாதிரி பாக்குறாங்க, உடனே வந்து யூதர்கள் இந்த சில விதமான ஒரு இது பண்ணுவாங்க, சில வார்த்தை மாற்றம் பண்ணிட்டா அர்த்தம் மாறிடும். ஆனா பாசா கேட்கும் போது சலாம் சொன்ன மாதிரி தெரியும். சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலைக்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னாதான் சலாம் சொல்வது. அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்ன செய்யறாரா அந்த யூதர்கள் வந்து சொல்லுவாங்களா, அஸ்ஸலாமு அலைக்கும் கிண்டல் பண்ற மாதிரி. அது சொல்லும் போது என்ன தெரியுமா, இது வந்து யாருக்கு பக்கத்துல ஆயிஷா சொல்றாங்களா, என்ன சொல்றாங்க, உடனே வந்து அல்லாஹ் தஆலா உங்களை நாசமாக்கணும்னு சொல்லி சபிக்கிறாங்க. அல்லாஹ் உங்களை நாசமாக்கணும்னு சொல்லி என்ன செய்யறாங்க, பக்கத்துல ஆயிஷா அவங்க சபிக்கிறாங்க. சொல்லும் போது கேட்கறாங்க, யா ஆயிஷாவே, என்ன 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 கோபம், எதுக்கு காரணம் சொல்லும்போது அப்ப ஆயிஷா சொன்னா, யா ரசூலுல்லாஹ், நீங்க கேட்கலையா, நான் சொன்ன வார்த்தைக்கு நீங்க கேட்கலையா சொன்னாங்களாம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் சொன்னது கேட்டே இல்லையா, நான் என்ன சொன்னேன் தெரியுமா? வ அலைக்கும் சொன்னேன். அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா வ அலைக்கும் சலாம் சொல்லலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் என்ன தெரியுமா? அல்லாஹ் உன்னை நாசமாக்குற அர்த்தம். அல்லாஹ் உங்களை நாசமாக்குற சொல்லி அர்த்தம் தான் அவங்க சொல்றாங்க. அந்த அர்த்தத்துல கொஞ்சம் வார்த்தை சேஞ்ச் பண்ணி. அது நபி ஸல்லல்லாஹு பதில் என்ன தெரியுமா? வ அலைக்கும், உங்களுக்கு தான் உண்டாகட்டும். வ அலைக்கும் சாம் கூட சொல்லல, வ அலைக்கும், அதாவது ரசூலுல்லாஹ் கண்ணியம், அவங்க கண்ணியத்தை பேசுறாங்க. சொல்றாங்க தெரியுமா? நான் என்ன சொல்ல தெரியுமா? ஃபகுல்து அலைக்கும், நான் இப்படிதான் சொல்லிட்டேன். சொல்லி என்ன செய்றாங்க? இந்த மாதிரி வந்து மார்க்கம் வந்து இந்த அளவுக்கு எளிதாக கோபத்தை கூட எப்படி நம்ம வந்து கோபப்படுறது என்பதை மார்க்கம் செய்து தெல்ல தெளிவா சொல்கிறது. அது சிந்திச்சு பார்க்கணும். அப்ப நம்ம வாழ்க்கையில சில நேரத்துல என்ன செய்யணும் சொன்னா, ஏதாவது விஷயத்துல கோபப்பட்டுறோம், குடும்பத்துல கோபப்பட்டுறோம் இல்லைங்களா, வேலையில கோபப்பட்டுறோம், நம்ம வியாபாரத்துல கோபப்பட்டுறோம், எங்கேயும் கோபப்பட்டுறோம், எந்த ஒரு துறையில கோபப்பட்டுறோம் சொன்னா அந்த துறையில வந்து வெற்றி பெறவே முடியாது. ஒரு வியாபாரம் செய்யறோம், வியாபாரத்துல கோபப்பட்டு என்ன ஆகும்? வியாபாரத்துல வெற்றி பெற முடியாது. ஒருத்தர் வேலை செய்யற சொன்னா என்ன செய்வாங்க? சில நேரத்துல சில விஷயம் நம்ம வந்து கண்டு காணாத போய் தான் ஆகணும். அதாவது நம்ம வந்து எது எது கூடுமோ அந்த விஷயத்துல, நான் எல்லாத்தையும் சொல்லல, சில நேரத்துல வந்து தேவையில்லாத விஷயமா என்ன செய்யணும், அந்த நிமிஷத்துல சொல்றாங்க. ஒரு மனிதன் வந்து நல்ல மனிதன், நல்ல மூமின் சொல்றது என்ன அடையாளம் தெரியுமா? அவன் தன் தேவையில்லாத விஷயத்தை என்ன செய்வாங்க? விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. தன் தேவையில்லாத விஷயத்துல தலையிட மாட்டாங்க. அப்ப இந்த மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா சில நேரத்துல அந்த கோபத்தை என்ன செய்யணும்? இந்த மாதிரி சில விஷயங்களை கட்டுப்படுத்ததான், சில குணங்கள், சில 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 தீய குணங்கள் கட்டுப்படுத்ததான் அல்லாஹ் என்ன செய்யலாம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலான் மாசம் நோன்பு அல்லாஹ் தஆலா கடுமையாக ஆக்கி இருக்கின்றான். தொழுகை வந்து அல்லாஹ் தஆலா கடுமையாக ஆக்கி இருக்கின்றான். ஜகாத்தை கொடுக்கணும்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். ஆக அந்த வரிசையில இன்னைக்கு ரமலான் மாசம் நம்ம வீடு இன்னும் இன்ஷா அல்லாஹ் 2 நாள் போக போகுது இல்லையா? நம்ம என்ன செய்யணும்? நம்ம கிட்ட சில மாற்றங்கள் வரணும். என்ன மாற்றம் இல்லைங்களா? நம்ம ஒண்ணு இல்ல, சாதாரணமா வந்து ஒரு வீட்டுல வந்து ஒரு விஐபி வந்து பண்ண வீடு மாறி இருக்கும். ஒரு பெரிய ஒரு முக்கியஸ்தர் வராங்க, ஒரு விஐபி வந்து என்ன செய்யும்? வீட்டுல அலங்காரம் பண்ணுவோம், எல்லாம் செய்வோம். அந்த வீடு பார்த்தாலே ஒரு பெரிய ஒரு விஐபி வந்து போறதுக்கான அடையாளம் இருக்கும். அந்த மாதிரி தான் ரமலான் மாசம் வந்து ஒரு சமுதாயத்தில் வந்து போறதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? அந்த சமுதாய மாற்றங்கள் தான். ரமலான் முன்னாடி அப்படி தான் இருப்பார், ரமலான் மாசம் பெரிய சாந்தமாயிட்டாரு, கோபப்பட மாட்டாரு, நல்ல ரொம்ப ரொம்ப நல்ல குணத்தை அவர் வந்து வெளிப்படுத்துறாரு. அதே நேரத்துல வந்து ரம்ஜான் முடிஞ்சிருச்சா அந்த தீர்வு வந்து பழைய குணத்தை நம்ம எடுத்துன்னு சொன்னா என்னங்க, ரம்ஜான் வந்த கூட பிரயோஜனம் கிடையாது, எந்த விதமான பலனும் கிடையாது. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை உங்கள் என்ன சொன்ன இதே போல எல்லா நேரமும் சரி, நம்ம கிட்ட உள்ள கெட்ட குணம் எதுதான் கெட்ட குணம், ஒன்னே ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சிடுறேன். யார் நம்மளோட கோபம், யார் அல்லாஹ் கோபம் இல்லைங்களா? அல்லாஹ் என்ன சொல்ல போறாங்க வந்து, இன்ன பதஷ ரப்பிக லஷதீத், நபியே உங்களுடைய ரப்பனுடைய பெரிய என்னது மிக கடினம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ் தஆலா கோபப்பட்டான்னு சொன்னா எவ்வளவு கோபப்படணும் அல்லாஹ் தஆலா.
ஆனா அல்லாஹ் கோபப்படுறானா? சில பேர் சொல்லுவாங்க, அதிக வெயில் அடிச்சா அது அல்லாஹ் கோபம்னு சொல்லுவாங்க. கடல் பொங்கிச்சா அல்லாஹ் கோபம் சொல்லுவாங்க. அல்லாஹ் தஆலா கோபப்பட்டா தாங்க முடியாதுங்க. அல்லாஹ் தஆலா கோபப்பட்டான்னு சொன்னா இதெல்லாம் தெரியும். அல்லாஹ் கோபத்துக்கு சின்ன ஒரு துளி தான் அல்லாஹ் தஆலா போடுறான். முழு கோபத்தை அல்லாஹ் தஆலா பண்ண மாட்டான். ஏன்னா அல்லாஹ் தஆலா அந்த அர்ஷுக்கு வந்து அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு வாசகத்தை அல்லாஹ் போட்டுருக்கானா. நபிசல்லாஹ் வந்து மேராஜ் பயணத்துக்கு போறாங்க, போயிட்டு என்ன செய்றாங்க, அந்த அல்லாஹ் அர்ஷுல வந்து ஒரு வாசகம் வந்து குறிக்கப்பட்டிருக்கு. என்ன தெரியுமா? இன்ன ரஹ்மதி சபகத் கலபி, இன்ன ரஹ்மதி சபகத் கலபி. அல்லாஹ் சொல்றானா, என்னுடைய ரஹ்மத் என்பது என் கோபத்தை மிஞ்சி விட்டது அல்லாஹ் சொல்றானா. அல்லாஹ் தான் வாசகத்தை அல்லாஹ் போட்டுருக்கிறான். ஏன் தெரியுமா? அதுதான் அல்லாஹ் நேச்சுரல். அதுதான் அல்லாஹ் கோபக்காரன் தான். ஆனா அதுல அல்லாஹ் யாரு? அல்லாஹ் கருணையாளன். அதனால நம்மளாம் வந்து இவ்வளவு தவறு செய்து கூட சுதந்திரமா சுத்தணும் சொன்னா அது என்ன காரணம் தெரியுமா? அல்லாஹ் தஆலா பார்க்கறான், அல்லாஹ் கோபம் வருது முன்னாடி என்ன வந்து அல்லாஹ் ரஹமத்தை நிக்கிறாங்க, அல்லாஹ் விட்டுடுறான். எவ்வளவு பாவம் பண்ணுங்க அல்லாஹ் மன்னிக்கிறானே இல்லையா? நாம் ஒரு சின்ன தவறு பண்ண மன்னிக்கிறோமா? நம்ம வாழ்க்கையில வந்து நான் வீட்டுல மகன் தவறு பண்றான் மன்னிக்கிறோமா? கடையில வந்து வேலைக்காரன் தவறு பண்ண நம்ம வந்து மன்னிக்கிறோமா? ஆனா அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். நீங்க எதுவும் அமல் செய்ய மாட்டாங்க, அமல் செய்ய மாட்டாங்க. கடைசி நேரத்துல மௌத்து நேரத்துல யாரெல்லாம் மன்னித்து விடு சொல்லி அந்த உயிர் போய் நேரத்துல தௌபா கேட்டா அல்லாஹ் மன்னிக்கிறானா இல்லையா? அது அல்லாஹ்வோட கருணை என்பது. அந்த கருணை கொஞ்சம் நம்ம கிட்ட வேணுங்க. நம்ம கிட்ட கொஞ்சம் மன்னிச்சு வச்சுக்கலாம், என்ன செய்வோம்? கண்டிப்பா அல்லாஹ் நல்ல வாழ்க்கை அல்லாஹ் கொடுப்பான். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் இதே போல நம்மிடம் உள்ள கெட்ட குணத்தை மாற்றி நல்ல குணங்கள் வர அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.